அன்பிற்குரியவர்களே, இந்த பூமியிலே செல்வாக்குடையவனாக செல்வந்தனாக வாழ்ந்த ஒருவன் மரித்து போனான். தூதர்கள் அவனை தூக்கி கொண்டு நரகத்திற்கு கொண்டு சென்றனர். நரகத்தை கண்ட அவன் பயந்து அங்கு நின்ற தூதர்களிடம் தன்னை சொர்க்கத்துக்கு அழைத்துச் செல்லுமாறு கெஞ்சினான். அவர்கள் அவன் உலகில் செய்த ஏதாவது நல்ல காரியம் இருந்தால் அவைகளை சொல்லும்படி கேட்டனர். அவன் தன் வாழ்நாள் தொடக்கம் முதல் இறுதி வரை செய்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் சொன்னான். ஆனால் அவற்றில் ஒன்று கூட இறைவனுக்கு ஏற்புடையதாக இல்லை என்று அறிவித்து விட்டனர். அவன் அந்த தூதர்கள் காலடியில் விழுந்து வணங்கி தான் இப்பொழுது என்ன செய்தால் பரலோகத்தின் கதவுகள் தனக்கு திறக்கும், இறைவனை சென்று அடைய முடியும் என்று ஆலோசனை கேட்டான். தூதர்கள் அவனிடம், நீ இறைவனை ஆண்டவனை மிகவும் மகிழ்விக்கக்கூடிய ஏதாவது ஒரு காரியம் செய்தால் உனக்கு பரலோகத்தின் கதவுகள் திறக்கக்கூடும் என்றனர். உடனடியாக அவன் உலகத்திற்கு விரைந்து வந்தான். தன்னுடைய சொத்துக்களிலே பாதியை விற்றான். விற்று அந்த பணத்தை கொண்டு ஏறக்குறைய ஒரு நூறு தேவாலயங்களை கட்டி கொடுத்தான். இப்பொழுது பரலோகத்திற்கு வந்தான். கதவுகள் பூட்டப்பட்டு இருந்தது, திறக்கவே இல்லை. மீண்டுமாக அவன் பூலோகத்திற்கு வந்தான். மீதமுள்ள சொத்துக்களை விற்று ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்களை செய்துவிட்டு மீண்டுமாக பரலோகத்திற்கு வந்தான். இப்பொழுதும் அவன் பரலோகத்தின் கதவுகள் திறக்கப்படவே இல்லை. ஒன்றும் புரியாதவனாக அவன் மீண்டும் பூமிக்கு வந்தான். பல்வேறு இடங்களுக்கு அலைந்தான். தூரத்தில் ஒருவன் முழந்தாளிட்டு கண்ணீரோடு கதறிக் கொண்டிருந்தான். அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது. அருகில் சென்று பார்த்தான். அவன் தான் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு வேண்டி அவன் ஜெபித்து கொண்டிருந்தான். இதுவே இறைவன் ஆண்டவன் கர்த்தர் விரும்பும் இனிய நற்செயல் என உணர்ந்து அவன் அருகே இவனும் முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு தன் பாவங்களுக்காக மன்றாடி ஜெபிக்க ஆரம்பித்தான். அவன் விண்ணகத்திற்கு வரும் முன்னதாகவே கதவுகள் திறந்திருந்தன. அவனை வரவேற்க தூதர்கள் காத்திருந்தனர். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.